அழை நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் 10ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரையும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய ஆதரவு தாங்க எங்களுக்கு மூச்சாக அமைகிறது. ஆதரவு அதாவது ஒரு திருப்தியை தரக்கூடிய ஒரு விஷயமே அதுதாங்க. வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த தனு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்லது செய்யுமா இல்லை கெடுதல் பண்ணுமா? இதுதாங்க பார்க்கலாம் வாங்க. பாருங்க, உங்களுக்கு எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கின்றன. காலம் கிரகங்கள் கையில் தாங்க இருக்குது, நம்ம கையில் ஒன்றும் கிடையாது. கிரகங்கள் சாதிச்சு கொடுக்குது. பாருங்கள், 3ல் ராகு இருந்தாலே 100% வெற்றி. இன்னும் குரு பார்த்தா இப்போ 200% சொல்லணும். அப்போ சூப்பர். 3 6 9 சாரி 3 6 11 ராகு கேதுக்கள் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அற்புதம். இப்போ ராகு நல்ல பலனை தருவாரா? ராசிநாதன் 7ஆம் இடத்துக்கு போயிருக்கார். நல்ல ஸ்தான பலம். ஒரு ராசிக்கு குரு பகவான் 2 5 7 9 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ ராசிநாதன் ஸ்தான பலம் இருக்கார். இதையும் தாண்டி பார்வை பலம்னு 11ஆம் இடம் ராசி 3ஆம் இடத்தை பார்க்க போகுது. சூப்பர். இன்னும் ஒரு அருமையான ஒரு சமாச்சாரம், சந்தோஷப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம் என்னன்னா, இந்த சனி பகவான் உங்களுக்கு நாளில் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருப்பதால் முன்வீட்டு பலனை தருவார். அப்போ 3ஆம் இடத்துல இருந்தால் உபஜயஸ்தானம்னு சொல்லணும்.
அப்போ கெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த 138 நாள் வக்ர பலன் வக்ரமாவது இல்லைங்களா? நம்ம வார ராசி பலனை தான் சொல்கிறோம். பட் இந்த வக்ரமாக இருக்கும் பொழுது கெடுபலனை அர்த்தாஷ்டம சனியினுடைய பலனை தரமாட்டார். அப்போது சூப்பரான தகவல் தானே. இப்போ குரு பார்வை கோடி நன்மை, 7ஆம் இடத்தில் இருக்கார். இதில் 10க்குடையவன் 7க்கும் 10க்கும் உடையவன் புதன் 8ஆம் இடத்தில் சூரியனோடு இணைஞ்சிருக்கிறார். புதன் பொறுத்தவரையிலும் மறைஞ்ச புதன் நிறைந்த தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. 5க்குடைய செவ்வாயும் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சூப்பர். 11ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போது இந்த தனு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம். சாதிக்க போகிறீங்க, நிச்சயமாக நல்லா இருக்க போகிறீங்க. நீங்கள் ஒன்றா எழுதி வச்சுக்கிங்க. சனி தீய பலனை தரமாட்டார், மாறாக நல்ல பலனையே வாரி வழங்கக்கூடிய நிலையில் அவர் இருக்கிறார். இப்போ ராசிநாதன் 7ல் இருக்காரா? ஸ்தான பலமா? 7ஆம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படுமா? கண்டிப்பாக ஏற்படும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால் நல்லது நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகள் அந்யோன்யமாக இருப்பாங்க. அதான் அவங்க அந்யோன்யமாக இருந்தால் கூட்டு தொழில் நல்ல பிரகாசமாக சந்தோஷமாக செய்யக்கூடிய, அதனால் நல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு தருணம். இதில் பாருங்கள், சுக்கிரனும் குருவும் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா சூப்பருங்க. பொருளாதாரத்தில் எந்த ஒரு செயலிலும் வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இருக்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இப்போ உங்களுக்கு ராசியை குரு பார்க்குறார். அப்போ திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். அது மட்டுமா, உங்களை பொறுத்தவரையிலும் 3ஆம் இடத்துல ராகு இருக்கார். சூப்பரோ சூப்பர். 3 ராகு இருந்தால் தொழில் வளர்ச்சி ஏற்படும். தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, நல்ல வருமானம் கிடைக்கும். எடுக்கிற முயற்சி எந்த முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும் என்று சொன்னால் மிகையாகாது. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு வெளிநாடு பயணம் போகணும்னு நினைக்கக்கூடிய தனு ராசி அன்பர்கள் தாராளமாக செல்லலாம்.
அற்புதமான பலன்களை உயர்கல்விக்காக போகிறீங்களா, உத்தியோகத்துக்கு போகிறீங்களா, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்களா, எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொல்லலாம். 9ல் கேது இருக்குது, சூரிய பகவான் 8ல் இருக்கார், 9 குடையவன். அப்போது பார்த்தீங்கன்னா தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு ஒரு பின்னடைவு ஏற்படக்கூடிய ஒரு நிலை, தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கலாம், பங்காளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கலாம். இருந்த போதிலும் 9ல் கேது இருக்கும் பட்சத்தில் 50 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் எதுக்கு வெளிநாடு போகிறீங்களோ இல்லையோ, இன்ப சுற்றுலா அல்லது ஆன்மீக பயணமாக வெளிநாடு சென்று வெளி மாநிலம் சென்று வரக்கூடிய தருணம். ஆதலால் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். ஆன்மீகத்தில் செலவு பண்ணுவீங்க, கோயில் குளங்களுக்கு நிதிகள் வழங்குவீங்க, நிதி வழங்குவீங்க, சாப்பாடு அன்னதானம் வழங்குவீங்க. இப்படி தான தர்மங்கள் செய்வதில் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். ஏன்னா குரு உங்களுக்கு ஸ்தானாதிபதியே குருவாக இருக்கிறதால நிச்சயமாக நீங்கள் குருத்துவமானவர்கள். உங்களை பொறுத்தவரையிலும் அடுத்தவங்களுக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய உதாரண புருஷர்கள் என்று சொல்லலாம். 4ல் சனி இருக்குது, ஆனால் வக்கரமாக தான் இருக்குது அப்படின்னும் பொழுது ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஆனாலும் இந்த தனு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இப்பொழுது சனி வக்கரமாக இருந்தால் அது எந்த இடத்துல வேணால் இருக்கலாம். இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு சனி நல்ல பலனையே தருவார். ஏற்கனவே சனி நான் வக்கரமாக இருக்குது, 3ஆம் இடத்து பலன் தான் தருவார். அவர் அர்த்தாஷ்டம சனி இல்லைன்னு நம்ம சொல்லிட்டோம். இருந்தாலும் வக்கரமாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் கூடுதலான ஒரு நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் ரிப்பேர் ஆகலாம், கொஞ்சம் எச்சரிக்கையாக போங்க. வண்டியை மாற்ற வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படும். ஒரு சிலருக்கு பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கக்கூடிய ஒரு நிலை கூட ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு 6ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் எதிரிகளால் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வரலாம். கடன் சுமை இருப்பவர்களுக்கு கடன் விழி பிதுங்க வைத்து விடலாம். மற்றபடி குடும்பத்தில் உங்களுக்கோ யாருக்கோ தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் 10ல் செவ்வாய் இருக்கார், 5 குடையவன் செவ்வாய் இருக்கார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இந்த செவ்வாயுடைய காரகத்துவம் பிரைவேட் சர்வீஸ் செக்யூரிட்டியாக அது யூனிஃபார்ம் போட்ட செக்யூரிட்டி இருப்பாங்க. அவங்க மற்றபடி அந்த ரசாயன பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், மெடிக்கல் ஃபீல்டு, விவசாயம் சார்ந்த பிரிவில் இருக்கக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள். ஏன்னா செவ்வாய் 10ல் இருக்கார். தொழில் சிறப்பாக அமைஞ்சு லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் நிச்சயமாக அமையும். ஏன்னா அவன் அஞ்சாம் வீட்டை பார்க்குறான். குலதெய்வத்தின் அஞ்சாம் வீட்டு அதிபதியாக இருந்தாலும் குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். மொத்தத்தில் சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு எப்பொழுதும் இல்லாத அளவு இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் விருத்தி அடையும். சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இரட்டிப்பு வருமானம் நிச்சயமாக வரும். குரு பகவான் ஒரு வருமானத்தை கொடுப்பார், ராகு பகவான் இன்னொரு வருமானத்தை கொடுப்பார். அப்போ இரட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரும். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, எல்லாம் லாபமயம் அப்படின்னு சொல்லணும். 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு கூட நல்ல தகவல், நல்ல சமாச்சாரம், அது திருமணத்துக்கான அமைப்பு ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லணும். வங்கி கணக்கு உயரப்போகிறது. அதாவது உங்களை பொறுத்தவரையிலும் பல மழை பொழியும் என்று சொன்னால் மிகையாகாது. ராசியை குரு பார்க்கிறார். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலம். பத்திரிகைத்துறை, நிதித்துறை, நீதித்துறை, ஆன்மீகம் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கும் அற்புதமான காலகட்டமாக இது அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் தொழிலில் வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சி, உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர் போன்ற ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கக்கூடிய நிலை. ஸோ பண மழை, 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பண மழை பொழியக்கூடிய காலகட்டம். பணம் வந்தால் குடும்பத்தில் சந்தோஷம் தானாக வந்துடுங்க. மொத்தத்தில் அர்த்தாஷ்டம சனி இல்லை, பயப்படாதீங்க. நோ டென்ஷன், ஒன்லி சந்தோஷம், மன நிறைவு. அதாவது இந்த வாரம் இந்த தனு ராசியில் பிறந்த அன்பர்கள் சாதிக்க போகிறீங்க. ஏதோ ஒன்று நிச்சயமாக சாதிக்க போகிறீங்க. சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று சொன்னால் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள், சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.